என் உயிரில் கலந்த அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்குமே என்னுடைய எழுபத்தி ஏழாவது குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த குடியரசு தினம் எதற்காக கொண்டாடப்படுதுன்னா, நம்ம ஓட்டர்கள், அதாவது ஓட்டர்ஸாக தகுதி பெற்ற ஒரு நாள். நம்ம கொள்கை தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை அடிப்படையாக வச்சு மாநிலங்களை உருவாக்கின ஒரு வரலாறு தான் இது. ஆனால் பிரத்யேகமாக மாநிலங்களை நவம்பர் அந்த காலகட்டத்தில் உருவாக்குனாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான், அரசியலமைப்பு சட்டத்தை பேஸ் பண்ணி தான் குடியரசுத் தலைவர்னு ஒரு பதவியும் உருவாச்சு. அதே போல் தேர்தல், இப்போ நம்ம நடக்கிற எலெக்ஷன்ஸும் வந்துருச்சு, நாடாளுமன்ற தேர்தலும் இல்லை சட்டமன்ற தேர்தலும். ஸோ தேர்தல் இப்போ எலெக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது தான் இந்த ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம்னு நம்ம ஷார்ட்டாகவே சொல்லி முடிக்கலாம். ஸோ இதுக்கு காரணமானவரும் நம்ம கொள்கை தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மட்டுமே தான் இது இந்த நாளுக்கான நாயகன். ஸோ மறுபடியும் உங்கள் எல்லோருக்குமே இந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொன்றும் சொல்கிற விரும்புகிறேன், இந்த நாளுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை, தேர்தலில் நம்ம ஜனநாயக கடமையாற்றும் போது ஓட்டுக்கு நம்ம பணம் வாங்குறத ஒரு கலாச்சாரமாகவே வச்சுக்கிட்டு, அதை ஒரு அன்றாடமாகவே வச்சுக்கிட்டு, நீ ஓட்டுக்கு காசு கொடுத்தாதான் நான் ஓட்டு போடுவேன்னும் ஒரு சில பாமர மக்கள் எலெக்ஷன் வேற வந்துடுச்சு, இன்னும் இந்த கட்சிக்காரனுங்களை ஆளக்கானுமே பணம் கொடுப்பானுங்களே, அதை வச்சு நம்ம வயிற்று பொழப்புக்கு ஏதாவது இன்னைக்கு ஒரு வேளை சோத்தை சமைச்சு சாப்பிடலாம்ன்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க மக்களுடைய மைண்ட் செட்டையே மாற்றி வச்சிருக்கானுங்க. அதனால் ஓட்டுக்கு பணம் வாங்குவது தப்பு, கொடுப்பது தப்பு, குற்றம். அதை வாங்குற நம்மளும் ஒரு குற்றவாளிகள்னு விழிப்புணர்வு பண்ணி என்ன பிரயோஜனம் இந்த நாட்டில்? வாங்கிட்டு தானே இருக்காங்க. கொடுக்குறவன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான், வாங்குறவன் வாங்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு தானே இருப்பான். இந்த தேர்தலில் இன்னும் கொஞ்ச நாளில் லாரியில், ட்ரக்கில், பைக்கு டயரில் வண்டி வண்டியாக வரும். மறைச்சி மறைச்சி எடுத்துகிட்டு வருவானுங்க பணத்தை. கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ பணம் வாங்கிட்டு ஓட்டு போட வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் இன்னொரு அன் அறிவிப்பையும் முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கத்துக்கு நம்ம ஸ்டார் அப்படின்னு நட்சத்திரம் சின்னம் அதை ஒரு குறியீடாகவே நம்ம வச்சிட்டு இருந்தோம். எனக்கு தோணுச்சு, ஸ்டார் வந்து ஒரு யுனிக்கானது, ஸ்டார் வந்து ஒரு கிறிஸ்டியனிட்டியை ஒரு மதத்தை வெளிப்படுத்தக்கூடியது. ஸோ எனக்கு ஐடியா சொன்னாங்க, நீ ஸ்டாரை வச்சுன்னா இது நீ கிறிஸ்டியன் அப்படின்ற ஒரு நாள தான் உன் மதத்தை நீ குறியீட்டாக வைக்கிறது, அதனால நீ மதச்சார்பற்ற கட்சின்னு சொல்கிற, ஆனால் உன் மதத்தை தானே நீ முன்னிலைப்படுத்துகிற மாதிரி வச்சுருக்கேன்னு என்னுடைய சில ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஆனால் அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சமூக ஆர்வலர்கள் சில சொன்னாங்க ஃபேஸ்புக்கில். ஸோ அவர்களுக்கு என்னுடைய நன்றி அந்த ஒரு டிப்பை எனக்கு கொடுத்ததுக்கு. ஸோ அதுக்கேற்றா போல் அந்த நட்சத்திரம் சின்னத்தை நாங்கள் எப்படியோ ரிமூவ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். நாம் களமிறங்க போகிறது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று. ஸோ இன்றைய தேதியிலிருந்து அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் இருக்குது, அஞ்சு வருஷம் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு வருஷத்தை மக்கள்கிட்ட நம்முடைய கட்சியை கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்ம அஞ்சு வருஷமாக நம்ம ஆற்ற போகிற ஒரு முக்கியமான களப்பணியாக இருக்குது. ஸோ நம்ம கட்சியாக நம்ம போய் சேரணும். இந்த அஞ்சு வருஷத்துல எத்தனையோ தேர்தலில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சின்ன சின்ன எலெக்ஷன்ஸில் போட்டியிடணும். அதை போட்டியிட்டு நம்முடைய ஓட் பேங்க்ஸை, ஓட் பர்சன்டேஜஸை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்னில் நம்முடைய ஓட் பர்சன்டேஜ் வாக்கு ஓட் பேங்க்கை வச்சு தான் நம்ம எலெக்ஷன்ஸை தீர்மானிக்க முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டில் சரி ஒரு போட்டியிடக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு எனக்கு சில சஜஸ்ட் பண்ணது தான் இன்றைக்கி நேற்று நைட்லேருந்து ஸ்டேட்டஸில் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி மார்னிங் சோஷியல் மீடியாஸில் பார்த்துருப்பீங்க. ஸ்டாரை ரிமூவ் பண்ணிவிட்டு தள்ளு வண்டி இருக்கும். எனக்கு யோசிச்சேன், என்னடா இது தள்ளு வண்டியா அப்படின்னு. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நான் லைட்டாக யோசிக்க வச்சாங்க. தள்ளு வண்டின்றது நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா எல்லா இடத்துலையும் வேலை தேடி அலைஞ்சிருப்பான். அதுக்கேற்ற மாரி ஒரு குட்டி கதையும் அவங்க சொன்னாங்க. அந்த குட்டி கதை என் ஸ்டைலில் நான் சொல்கிறேன். அவங்க சொன்ன மாடுலேஷன் வேறு, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற மாடுலேஷன் வேறு. ஒரு மனுஷன் மனுஷன் கூட வேணாம், ஒரு காலேஜ் முடித்த ஒரு பையன் முடிச்சிட்டான். ரெண்டு மூணு கம்பெனிஸ், அதுக்கும் மேலே அவன் இன்டர்வியூஸை அட்டன் பண்ணிகிட்டே வந்தான். அவன் ஒரு இந்த கிராஜுவேட்டட் ஸ்டூடெண்ட், டிகிரிலாம் வாங்கினான். பட் ஆனால் அவனுக்கு படித்த வேலைக்கு படித்ததுக்கு ஒரு வேலை கிடைக்கல. சுற்றிக்கிட்டே இருந்தான் சுற்றிக்கிட்டே இருந்தான் இல்லை டிப்ரெஷன் ஆகி உக்காந்துட்டான், குடிக்க ஆரம்பித்தான். அப்போது அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து, தள்ளு வண்டியில் கடை போட்டு வியாபாரம் பண்ணுறத அவன் பார்த்தான். இவன் நம்ம கூட தானே கிராஜுவேட்டட் ஆனால் டிகிரி வாங்கினா இவனே தள்ளு வண்டியில் இட்லி விற்றுட்டு இருக்கும்போது நாம் என்ன ப நாமளும் இதே போல் வேறு எதனா பண்ணக்கூடாதான்னு சொல்லி அதே தள்ளு வண்டியில் அவன் இட்லி கடை போட, இவன் மதியம் மதிய நேரம் காலைல நேரம் டிஃபன் கடை மதிய சாப்பாடு போட ஆரம்பித்தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் வந்தது. ஒரு ரெண்டு ஆறு மாதத்துலேயே ஒரு ஹோட்டல் சின்னதாக திறந்தான். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆறு மாதம் போச்சு. இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி சேர்த்து சேர்த்து கொஞ்சம் டவுன் லாஸ் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலை அவன் ஓப்பன் பண்ணான். அந்த ஸ்டார் ஹோட்டல் பெரிய லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ அவன் சாதாரண தள்ளுவண்டி தானே, அந்த தள்ளுவண்டியை வச்சாவது நம்ம பொழைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதுக்கு அதெல்லாம் நினச்சிருந்துருக்கலாம். அவனை ஏளனமாக நினச்சிருக்கலாம். அந்த தள்ளுவண்டி பிஸ்னஸை பார்த்து அவனுக்கு ஒரு ஐடியா வந்து அவன் அந்த தள்ளு வண்டியில் தான் தொழில் ஆரம்பித்து அதனால் அவன் இப்போ முன்னுக்கு வந்துட்டான். ஸோ அதனால் நானும் சொல்கிறேன், பல வாழ்க்கையை ஒளியேற்றி வைக்கிறது தான் தள்ளுவண்டி. நான் கூட தள்ளுவண்டின்னு அசால்ட்டாக நினைப்பேன். பட் ஆனால் அவங்க சொன்ன அந்த கதைக்கும் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற அந்த கதைக்கும் சில இன்ட்ரெஸ்டிங்கான இருந்தது. ஸோ அதனால் தள்ளுவண்டின்றது மக்களோட உழைப்பு, எல்லாரையும் கனெக்ட் பண்ணுறது கூடிய ஒரு விஷயம். அந்த தள்ளுவண்டி இருந்தால் தான் நீ காய்கறி விற்க முடியும், கிளிப்புங்களை விற்க முடியும், சின்னதாக உன்னால் பானிபூரி கடையை நடத்த முடியும். தள்ளுவண்டி இல்லாமல் உன்னால் எதையும் டெவலப் பண்ண முடியாது. ஸோ தள்ளுவண்டி எல்லாருடைய வாழ்க்கையும் ஒளியேற்றி வைக்கிற ஒரு கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ் மாதிரி. ஸோ அதை தொட அதுலேருந்து தொடங்கி பல பேர் உச்சத்துக்கு வந்திருக்காங்க. அதே போல் நம்ம சின்னமாக அது இருந்தால் நல்லாயிருக்கும். அதை நம்பி ஓ ஓட்டு போடுற ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையும் நம்மளால் ஒளியேற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் அதை செலக்ட் பண்ணேன். எங்கள் சின்னத்தோட இந்த தள்ளுவண்டி சின்னத்தோடைய கதை ஜஸ்ட் ஒரு எனக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது உங்களுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தள்ளுவண்டி சின்னத்துக்கு உங்கள் வாக்குகளை போடுங்க. இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கே, எப்போனா நிச்சயம் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் நமக்கு தள்ளுவண்டி கேட்குற தள்ளுவண்டி சின்னத்தை தான் கொடுக்கும்னு நம்பிக்கையோடு தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். நல்லது தான் நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.